தேசிய ஜனநாயக கூட்டணி பொறுத்தவரை வலிமையாக இருக்கணும்னு நினைக்கிறேன் இந்த எலெக்ஷன் வந்து ஒரு சாதாரண ஒரு எலெக்ஷன் கிடையாதுங்கன்னா ஒரு மிக வித்தியாசமான ஒரு தேர்தல் நான்கு முனை போட்டி இருக்கக்கூடிய தேர்தல் தமிழகத்தில் நான்கு முனை போட்டி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அந்த அவர்களும் தயவு செஞ்சு அப்படியே லைட்டாக யாரும் இட போட வேண்டாம் கொள்கைக்காக ஒரு மனிதன் அந்த கொள்கை எனக்கு பிடிக்காதோ பிடிக்காத ரெண்டாவதுங்கன்னா கொள்கைக்காக ஒரு மனிதன் தனிந்து துணிச்சு துணிச்செல்லாம் நின்றுக்கிட்டே இருக்காரு கேண்டிடேட்டை போட்டுக்கிட்டே இருக்காரு தேர்தலுக்கு தேர்தல் நிற்கிறாரு லோக்சபா தேர்தலுக்கு அவருக்கும் அந்த கட்சிக்கும் தேர்தலுக்கு சம்பந்தமே இல்லைனா கூட எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காரு அதுவும் ஒரு ஸ்ட்ராங் ஃபோர்த் ஃப்ரண்ட் விஜய் அவர்கள் ஸ்ட்ராங்காக அவங்களுக்கு களத்தில் வந்திருக்கிறாங்க எல்லா இடத்துலையும் தொண்டர்கள் இருக்கிறாங்க அதே நேரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை அனுபவமும் இருக்கு வலிமையும் இருக்கு மோடி அவர்களுடைய ஆசீர்வாதமும் இருக்கு மிக வலிமையான ஒரு கூட்டணி களத்தில் இருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தையும் சாதாரணம் எடப்படக்கூட கூடாது இந்தியாவில் இருக்கக்கூடிய பிராந்திய கட்சிகளில் ஓல்டஸ்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் ஆரம்பித்த கட்சி பல முறை வெற்றி தோல்விகளை பார்த்த கட்சி அவங்களும் இருக்கிறாங்க ஸோ தமிழக மக்களை பொறுத்தவரை எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு இந்த நான்கு முனை போட்டி என்பது வலிமையாக பலமான ஒரு போட்டி